சீனியர் சிட்டிசன் நிலையான வைப்பு தொடர்பில் நான் ஏற்கனவே ஒரு காணொளி போட்டிருந்தேன். இந்த காணொளிக்கு கீழே உள்ள கொமெண்ட்ஸ் பாக்ஸில் நிறைய பேர் இந்த சீனியர் சிட்டிசன் நிலையான வைப்பு தொடர்பாக பல சந்தேகங்களை வந்து கேட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு வங்கி முகாமையாளரை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவராலையும் ஒரு சில புதிய தகவல்கள் இந்த சீனியர் சிட்டிசன் நிலையான வைப்பு தொடர்பில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. இந்த புதிய தகவல்கள் என்னென்ன, இந்த கேட்கப்பட்ட சந்தேகங்கள் தொடர்பான விளக்கங்களையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். நீண்ட நாளைக்கு பிறகு ஏற்கனவே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இந்த சீனியர் சிட்டிசன் நிலையான வைப்பு மீண்டும் அரசாங்கத்தால் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த சீனியர் சிட்டிசன் நிலையான வைப்பை வந்து 60 வயதுக்கு மேற்பட்ட யாரும் வந்து செய்து கொள்ளலாம். நீங்கள் உங்களுக்கு அருகில் உள்ள ஏதாவது ஒரு வங்கியில் வந்து இந்த சீனியர் சிட்டிசன் நிலையான வைப்பை வந்து மேற்கொள்ள முடியும். உங்களுக்கு வந்து தற்போது 11.5% வந்து வட்டி வீதமாக வந்து வழங்கப்படுது. நான் போன காணொலியில் சொல்லியிருந்தேன் கிட்டத்தட்ட 11% வட்டி வீதமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த வங்கி முகாமையாளர் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவரால் 11.5% வட்டி வீதமாக வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த நிலையான வைப்பில் வந்து நீங்கள் குறைஞ்சது 10 லட்சத்தை வந்து முதலீடு செய்யலாம். 10 லட்சத்தை தாண்டி முதலீடு செய்ய முடியாது. 10 லட்சத்துக்கு உள்ளேயும் முதலீடு செய்ய முடியும். ஒருவருடைய பெயரில் வந்து 10 லட்சம் மட்டும்தான் முதலீடு செய்ய முடியும். நீங்கள் 10 லட்சம் ரூபாயை வந்து முதலீடு செய்தீங்கன்னு சொன்னால் இந்த 11.5% வட்டிக்கு வந்து உங்களுக்கு மாதாந்தம் 9,583 ரூபா சொச்சம் வந்து உங்களுக்கு வட்டியாக வந்து வழங்கப்படும். மாதாந்தம் தான் இதற்குரிய வட்டி வழங்கப்படுறதால வந்து இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும், நிலையானதாக கிடைக்கும். இதில் உள்ள அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த நிலையான வைப்பை நீங்கள் மேற்கொண்டால் கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு இந்த நிலையான வைப்பை வந்து மூட முடியாது, அதாவது க்ளோஸ் பண்ண முடியாது. நீங்கள் அப்படி உங்களுக்கு தேவை ஏற்பட்டால் இந்த நிலையான வைப்பை க்ளோஸ் பண்ண வேண்டும் என்று சொன்னால் அந்த அவ்வளவு காலமும் பெற்ற வட்டியை வந்து அவர்கள் கழிச்சு கொண்டு தான் இந்த மிகுதி பணத்தை உங்களுக்கு தருவார்கள். இது ஒரு புதிய விடயம். அப்போ இது தொடர்பில் வந்து நீங்கள் அவதானம் செலுத்த வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை வந்து நாங்கள் எப்போ வேண்டுமென்றாலும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சு வங்கியில் கொண்டே வைப்பிலிட்டால் உங்களுக்கு ஒரு அவசர தேவை ஏற்படும் போது அந்த பணத்தை பெற போகைக்க உங்களுக்கு இப்படி ஒரு சிக்கல் இருக்கின்ற விடயம் வந்து தெரிய வரும். அதனால் இதை நீங்கள் வந்து சரியான கவனமாக கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த நிலையான வைப்பில் ஒரு 10 லட்சம் ரூபா போட்டிருக்கிறீர்கள். 2 மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு இந்த பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வங்கிக்கு சென்று இந்த கணக்கை மூட சொல்லி கேட்டால் அவர்கள் வந்து உங்களுக்கு அந்த 2 மாதமும் வந்து ஒரு வட்டி வழங்கி இருப்பார்கள். 9,583, 9,583 சொல்லி 2 தடவை உங்களுக்கு வட்டி வழங்கி இருப்பார்கள். இந்த பணத்தை கழிச்சு கொண்டு தான் மிகுதி பணத்தை வந்து உங்களுக்கு தருவார்கள். இந்த பணத்தை உங்களுடைய அந்த 10 லட்சத்தில் கழிப்பார்கள். எனவே தான் நீங்கள் இது தொடர்பில் வந்து சரியான அவதானமாக இருக்க வேண்டும். என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தேவையில்லாத பணமாக இருந்தால் ஓகே, ஆனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை கருதி வச்சிருக்கிற பணத்தை நீங்கள் இந்த சீனியர் சிட்டிசன் நிலையான வைப்பில் வந்து முதலீடு செய்யல ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு உங்களுக்கு இந்த பணம் தேவைப்பட்டால் உடனடியாக இந்த நிலையான வைப்பை வந்து மூட முடியாத ஒரு நிலை வந்து ஏற்படும். அப்படி மூடினால் அந்த உங்களுக்கு அவ்வளவு காலமும் வழங்கப்பட்ட வட்டி வீதம் வந்து கழிக்கப்படும். இது வந்து ஒரு வருடத்துக்கு தான். நீங்கள் ஒரு வருடம் முடிய வந்து இந்த சீனியர் சிட்டிசன் அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணினா உங்களுக்கு அந்த வட்டி வீதம் வந்து கழிக்கப்படாது. அது உங்களுக்கு முழுமையாகவே அந்த பணம் வந்து கிடைக்கும். எனவே இது தொடர்பில் நீங்கள் சரியான கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பணமாக இருந்தால் மட்டும்தான் நிச்சயமாக இந்த சீனியர் சிட்டிசன் நிலையான வைப்பில் வந்து நீங்கள் வைப்பிலிட முடியும். அப்படி வைப்பிலிட்டால் தான் உங்களுக்கு அந்த வட்டி வீதம் வந்து முழுமையான வகையில் அனுபவிக்க முடியும். இல்லாவிட்டால் உங்களுக்கு இதுவரை காலமும் வழங்கப்பட்ட வட்டி தொகை வந்து கழிக்கப்பட்டு மிகுதி பணம் தான் உங்களுக்கு வழங்கப்படும். ஒரு சிலர் வந்து சந்தேகம் கேட்டிருந்தார்கள், நீங்கள் ஒரு ஆளுக்கு வந்து 10 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க, 2 பேர் வந்து சேர்ந்து போட்டால் அதிகூடிய தொகை போடலாம் அப்படின்னு சொல்லிகினம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார்கள். அப்படி இல்லை, நீங்கள் 2 பேர் சேர்ந்து வந்து போட முடியாது, ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக போட முடியாது. 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து ஒரு ஆள் வந்து 10 லட்சம் தான் போடலாம். உங்களோட வீட்டில் 2 பேர் இருந்தால், அம்மா அப்பான்னு 2 பேர் இருந்தால் 2 பேர்லையும் வந்து 10 லட்சம் 10 லட்சம் 20 லட்சம் வந்து போடலாம். அதை தாண்டி வந்து உங்களுக்கு போட முடியாது. உங்களுக்கு வந்து பின்னுரித்தாக வந்து யாரையாவது காட்டலாம், நொமினி அப்படின்னு சொல்லுவார்கள். யாராவது ஒரு ஆளை வந்து பின்னுரித்தாக வந்து நீங்கள் இந்த நிலையான வைப்பை வைப்பிடைக்கு வந்து கொடுக்க வேண்டும். என்னென்னு சொன்னால் உங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்துட்டுன்னு சொன்னால் அந்த பணம் வந்து நீங்கள் நொமினியாக குறிப்பிட்டவருக்கு வந்து சென்றடையும். எனவே அந்த நொமினியை கொடுக்கறதுக்கு வந்து நீங்கள் மறக்கக்கூடாது. வங்கியிலையும் வந்து அவர்கள் உங்களை கேட்பார்கள், யார் இந்த அக்கௌண்ட்டுக்குரிய நொமினி அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த தகவல்களையும் வந்து சரியான வகையில் வந்து பூரணப்படுத்த வேண்டும். தேசிய சேமிப்பு வங்கியில் வந்து அதிகளவான மக்கள் இப்போ புரள்வதை காணக்கூடியதாக இருக்குது. என்னன்னு சொன்னால் இந்த நிலையான வைப்பு அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னர் பல பேர் தாங்கள் ஏற்கனவே வைப்பிலிட்டிருந்த இந்த நிலையான வைப்புகளை வந்து க்ளோஸ் பண்ணி இதை சீனியர் சிட்டிசன் அக்கௌண்டாக மாற்றுகின்றதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் 10 லட்சம் மட்டும்தான் மாற்றக்கூடியதாக இருக்கும். 10 லட்சத்துக்கு கூட ஒரு ரூபாய் கூட உங்களால் வைப்பிலிட முடியாது. இதை நீங்கள் சரியான கவனமாக கொள்ள வேண்டும். கனபேர் கேட்ட சந்தேகம் வந்து இதுதான், 20 லட்சம் அதுக்கு தாண்டி போடலாமா 2 பேர் சேர்ந்து அண்டது. அதில் நீங்கள் தெளிவாக இருங்கள். நீங்கள் 20 லட்சம் தாண்டி, அதாவது 2 பேர் என்று சொன்னால் 20 லட்சம் தாண்டி ஒரு ரூபாயும் கூட போட முடியாது. இந்த தகவல்களை சரியாக புரிந்து கொண்டு நீங்கள் வங்கிக்கு சென்றீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய பணத்தை வைப்பிலிட்டு இந்த வட்டி பணத்தை வந்து மாதாந்தம் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த நிலையான வைப்பு தொடர்பில் மேலதிகமாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த காணொலியின் கொமெண்ட்ஸ் பாக்ஸில் கேளுங்க, நான் அதற்குரிய பதிலை வந்து உங்களுக்கு சொல்லுவேன். இந்த வங்கி வைப்புகள் தொடர்பில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு வந்து மேலும் ஒரு தகவலை வந்து நான் சொல்லுறேன். தற்போது கமர்ஷியல் பேங்கில் வந்து ஒரு முதலீட்டு திட்டம் வந்து போய்கொண்டிருக்குது. இதை சொல்லுவார்கள் மில்லினர் அக்கவுண்ட் அப்படின்னு சொல்லி பல பேருக்கு இந்த தகவல் தெரிந்திருக்கவும் வாய்ப்பு இருக்குது, பல பேருக்கு தெரியாமல் இருக்கவும் வந்து வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மாதாந்தம் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைப்பவர்களுக்கு வந்து இந்த மில்லினர் அக்கவுண்ட் வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்றே சொல்லலாம். அது வந்து குறைஞ்சது 2 வருடங்களில் இருந்து 6 வருடங்கள் வரைக்கும் வந்து அவர்கள் வகைப்படுத்தி இருக்கிறார்கள். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவான தொகையை மாதாந்தம் செலுத்துவதன் மூலம் அவர்கள் வந்து மினிமம் வந்து 5 லட்சத்தில் ஆரம்பிக்குது உங்களுடைய முடிவுறுத்தப்படுகின்ற தொகை வந்து. அப்போ அதுக்கேற்ற மாதிரி அந்த தொகையை வந்து பிரிச்சிருக்கிறார்கள். நீங்கள் மாதாந்தம் அந்த அமௌண்ட்டை செட்டில் பண்ணினா உங்களுக்கு அந்த வருடம் முடிவில் 2 வருடம் முடிவில் இருக்குது, 3 வருடம் முடிவில் இருக்குது, 4 வருடம், 5 வருடம், 6 வருடம் என்று போகும். கடைசி 6 வருடம் மட்டும்தான் அவர்கள் வகைப்படுத்தி இருக்கிறார்கள். அதுக்குள்ளே நீங்கள் அந்த ஏதாவது ஒரு தொகையை செலக்ட் பண்ணுறதன் மூலம் மாதாந்தம் அந்த தொகையை செலுத்தி அந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து அந்த வருடங்கள் முடிய வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பணத்தை சேமிக்க நினைப்பவர்களுக்கு வந்து இது ஒரு சரியான திட்டமாக இருக்குது. இந்த திட்டம் வந்து சரியான வகையில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணினால் ஒரு கொஞ்ச காலத்தில் நீங்களும் லட்சாதிபதியாக மாறலாம். இந்த திட்டம் தொடர்பான சகல விவரங்களையும் வந்து நான் இந்த டிஸ்பிளேயில் போட்டிருக்கிறேன். இந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டுகளில் நீங்கள் ஏதாவது ஒன்றை செலக்ட் பண்ணி அதை நீங்கள் சரியான வகையில் கட்டினா மட்டும்தான் நீங்கள் அந்த இலக்கை வந்து அடைய முடியும். இந்த இடையில நிறுத்துறதாலேயோ இல்லாட்டி இடையில அந்த பணத்தை பெறுறதாலேயோ நீங்கள் அந்த இலக்கை வந்து அடைய முடியாது. அதோட ஒரு சில குறிப்பிட்ட அளவு வட்டி வீதத்தை வந்து இழக்க வேண்டிய நிலையும் வந்து ஏற்படும். உங்களால் நிச்சயமாக அந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் அவ்வளவு அமௌண்ட்டையும் செலுத்தி அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த மில்லியனர் அக்கவுண்ட் என்ற விடயத்தை வந்து நீங்கள் கமர்ஷியல் பேங்கில் சென்று ஓப்பன் பண்ணினால் மாதாந்தம் வந்து அதனை செலுத்தி அந்த குறிப்பிட்ட இலக்கை அடைய முடியும். இதை வந்து நீங்கள் ஒரு தடவை வங்கிக்கு சென்றுட்டாலே ஓகே என்னென்னு சொன்னால் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு காசு போட்டால் அதில் இருந்து ஆட்டோமேட்டிக்காக வெட்டுற மாதிரி அதை செட் பண்ணி தருவினம். நீங்கள் மாதாந்தம் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அந்த காசை போட்டால் மட்டும் ஓகே. அந்த குறிப்பிட்ட வருடம் முடிந்த உடனே நீங்கள் 5 லட்சமோ 10 லட்சமோ அப்படி என்று சொல்லி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொலியில் சந்திப்போம். நன்றி.